அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் மகரம் ராசியில் உள்ள உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் கிரக நிலைகள் மாற்றம் மூலம் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், அது மாற்றமாக இருக்குமா இல்லை முன்னேற்றமாக இருக்குமா அப்படிங்கிற முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது பற்றின உங்களோட ராசிக்கு எந்த சமயத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் அமையுது, அதற்கு சரியான தீர்வு என்ன அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மகரம் ராசி அப்படின்னு சொன்னாலே நீதி நெறிக்கு மட்டும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே திட்டமிட்டு செயல்பட்டு அந்த காரியத்தில் முன்னேற்றம் காணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகரம் ராசியை சேர்ந்தவங்க நேர்மையாக வாழணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டவங்களா இருப்பாங்க. யார் ஒருத்தருக்குமே அவங்களோட சொல்லாலையும் செயலாலையும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பு குணங்கள் கொண்ட மகரம் ராசியில் உள்ள 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் கிரக நிலை மாற்றம் மூலம் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கலாம். மகரம் ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் மற்றவங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சிருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் ரொம்பவும் கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு யாருமே உதவி செய்ய வராத மாதிரியான சூழ்நிலை எல்லாமே அமைஞ்சிருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் தீர உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் பலனை முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல மறக்காம முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனோட அருளால உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகி உங்களோட நல்ல மனதுக்கு உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாக முருகன் உறுதுணையா இருப்பார். இப்போ வந்துட்டு மகரம் ராசியில் உள்ள உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நீதி நெறிக்கு மட்டும் கட்டுப்பட்டும் வாழும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு முன்னேற்றம் தரும் உன்னதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த நிலையில உங்களுக்கு உங்களோட பொருளாதார நிலையில இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த அனைத்து தடைகளுமே உங்களை விட்டு விலகிடும் ஒரு நல்ல மாதமாக கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட எதிர்பார்ப்புகளுமே பூர்த்தியடையும் வம்சம் நல்ல பலனை கொடுக்கும் வகையில் அமையும். நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க இதுக்கு முன்னாடி வந்த காலகட்டத்தில். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருந்திருக்காது, வியாபாரம் நல்லா போயிருக்காது, குடும்பத்துலேயுமே அடிக்கடி சண்டை சச்சரவுன்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி இல்லாத நிலைமை, ஒரு சூழ்நிலை உங்களோட வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கும். எப்போ தான் எனக்கு நல்ல காலம் வரும், விடிவு காலம் வரும்னு புலம்பிகிட்டு இருந்த உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சிறப்பான பலன்களை கொடுக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு.
ஏன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கிரக நிலைகளுமே தனவரவு கொடுக்கும் அம்சத்தில் இருக்கிறதுனால பொருளாதார நிலை உயர்ந்து காணப்படும். ஆனாலுமே நீங்கள் எந்த ஒரு செயல்களை செய்யும் பொழுதுமே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்படுறது கூடுதல் பலனை கொடுக்கும், நல்லதாகவும் அமையும். அரசு வழியில் மேற்கொள்ளும் முயற்சிகளுமே உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். புதுசாக ஏதாவது தொழில் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா அதற்கான அனுமதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும் ஒரு மாதம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த வேலையை என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டு போனது கூட இந்த மாதம் அந்த வேலையை எடுத்து சிறப்பாக செய்வீங்க. உங்களை பார்த்து அனைவருமே ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட ஒவ்வொரு பணிகளுமே இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்கும். உங்களோட கடமைகளை நீங்கள் சீரும் சிறப்புமாகவும் நியாயமாகவும் செய்யும் பொழுது அதற்கான ஒரு அங்கீகாரம் அந்த மாதமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால அதற்குரிய பலன்களை கட்டாயம் இந்த மாதம் கிடைக்கும். குரு பகவான் கொடுக்க வேண்டிய பலன்களை எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சூரிய பகவான் வழங்குவார். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானால உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்த உங்களுக்கு உங்களோட கனவு பலிக்கும் ஒரு சிறப்பான மாதம் இந்த கார்த்திகை மாதம். புதிய வாகனம் வாங்குவீங்க, இல்லைன்னா இருக்கிற பழைய வண்டியை மாற்றிட்டு கூட புதிய வாகனம் வாங்கும் ஒரு யோகம் அமைஞ்சிருக்கு. செவ்வாய் பகவானால் உங்களோட செயல்களில் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை கடைபிடிச்சா சிறப்பான பலன்களை பெற முடியும். எடுத்தமோ கவுத்தமோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலைகள்லையும் ஈடுபட்டுறாதீங்க. உங்களோட நட்பு வட்டாரத்தில் எந்த ஒரு செயல்கள் செஞ்சாலுமே எச்சரிக்கையாக இருங்க. கனிவாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் மேற்கொள்றதை கட்டாயம் இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்த்தா நல்லதாக இருக்கும். நட்பு வட்டாரத்தில் எச்சரிக்கை அவசியமான ஒன்றா இருக்குது. உங்களோட வாழ்க்கை துணையை இந்த மாதம் நீங்கள் அனுசரித்து போகிறதன் மூலம் எந்த ஒரு விஷயத்துலையுமே திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமும் உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது சிறப்பானதாக அமையும். உங்களோட ராசிநாதன் பாத சனியோட சஞ்சாரம் செய்யறதுனால 4, 8, 11 இடங்களையும் பார்க்கறதுனால கொஞ்சம் உங்களோட உடல் நிலையிலையும் வருமானத்திலையுமே பாதிப்பு ஏற்படக்கூடுங்கிறதுனால கவனத்தை நீங்கள் மேற்கொள்ளணும். மாணவர்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பு விஷயத்தில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு சந்திராசிரமம் நவம்பர் 22, 23, அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் 1, 8, 10. அன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க கார்த்திகை மாதத்தில் வரும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக நீங்கள் அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வளங்கள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனது அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டு உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்ச செயல்களை செய்யக்கூடிய திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் இருந்ததை விடவே ஒரு யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா குரு பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான் இந்த மூன்று கிரக நிலைகளுமே உங்களுக்கு இந்த மாதத்தை யோகத்தை உண்டாக்கும் வகையில அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் நீங்க மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சிகளையுமே வெற்றியடையும் வாய்ப்பை பெறுவீங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்ததை விடவே தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருக்கும். நீங்க மேற்கொள்ளும் வேலைகள்ல நல்ல லாபத்தை காணக்கூடிய நிலைமை உண்டாகும். இந்த நேரத்துல சூரிய பகவான் உங்களோட வாழ்க்கையில புதிய வெளிச்சத்தை உண்டாக்கும் வாய்ப்புமே ஏற்படும். இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு பலனாக இந்த கார்த்திகை மாதம் பலனை கொடுக்க வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்டிருந்த வருமானம் கூடிய விரைவில் உங்களை வர தொடங்கும். உங்களோட வியாபாரமுமே நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரும். நீங்க மேற்கொள்ளும் பயணங்களின் மூலம் லாபம் அதிகரிக்க செய்யலாம். புதிய வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வந்து சேருவாங்க. வாடிக்கையாளர்கிட்ட கனிவை மேற்கொள்றது நல்லது. புதிய தொழில் தொடங்க நீங்க எதிர்பார்த்த அனுமதி தக்க சமயத்துல உங்களை வந்தடையும். வியாபாரத்துல இந்த தடையுமே காணாம போகும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு நன்மையை அதிகரிக்க செய்யும். வேலை தேடிட்டு வந்தவங்களுக்கு நல்ல வேலை கூடிய விரைவில் கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நவம்பர் 23, 24, அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் 2, 8, 11. திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்க சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மை பெறும் வாழ்க்கையை அமையும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நம சிவாயா போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அதன் பிறகு அவிட்டம் 1, 2ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நேர்மையை கடைபிடித்து நேர்மையாக எந்த ஒரு செயலையுமே முன்னேற்றம் காணணும்னு நினைக்கிற அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் ஒரு நல்ல மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஆனாலுமே எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் எச்சரிக்கையோடுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செயல்படணும். தவறான நட்புகளை நீக்கிடுங்க. சட்டத்திற்கு புறம்பா எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. உங்களுக்கு மாதம் முழுவதுமே சூரிய பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவானோட சஞ்சாரம் நீங்க எடுத்து செய்யக்கூடிய வேலைகளை வெற்றி அடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் அமைஞ்சிருக்காங்க. உங்களோட உத்தியோகத்திலையுமே இது வரைக்கும் நிறைய பின்னடைவை சந்திச்சிருப்பீங்க. எவ்வளவுதான் உழைச்சாலுமே முன்னேற்றம் இல்லை, பின்னடைவே தான் வருது, போட்ட காசெல்லாம் நஷ்டத்துல போகுதுன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் கொண்டு வரும் ஒரு சிறப்பான மாதமா அமைஞ்சிருக்கு.
உங்களோட தொழிலையுமே புதிய வாடிக்கையாளர்கள் வந்து இணைவாங்க. வெளிநாடு செல்ல முயற்சி செய்தவங்களுக்கு அனைத்துமே சாதகமாக அமையும். முடங்கி கிடந்த தொழில் யாவுமே முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். புதிய தொழில் தொடர்பாக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் கவனத்தை மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் வெற்றியடையும் வாய்ப்பை பெறுவீங்க. கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடிகள், சண்டை சச்சரவுகள் விலகும். குடும்பத்தில் மங்கள ஓசைக்கான அறிகுறி தென்படும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியடையும் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். ஒரு சிலருக்கு எல்லாமே பழைய வாகனத்தை விற்றுட்டு உங்களுக்கு பிடிச்ச வாகனத்தை வாங்கும் யோகம் அமைஞ்சிருக்கு இந்த மாதம். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பு விஷயத்தில் அக்கறை காட்டுறது நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் நவம்பர் 24, 25, அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் 8, 9. இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாறும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.